அடுத்தது யூத கிறிஸ்தவர்களை அந்த பெண்களை வந்து திருமணம் முடிக்கலாம் இஸ்லாம் சொல்றதுல இருந்து நம்மளோட மார்க்கப்பற்று என்றால் என்ன என்ற பகுதி ஆரம்பிக்குது. மார்க்கப்பற்று என்றால் என்ன என்பதை புரிஞ்சு கொள்றதுக்குரியது ஆரம்பிக்குது. அதுல மிக பிரதானமான ஒரு அம்சம் என்னென்றால் இஹ்சான். அது சொல்றது இஹ்சான், இஹ்சான் அல்ல. இஹ்சான் என்றால் உபகாரம். அது என்ன நம்ம பார்க்கிறோமே ஈமான் இஸ்லாம் அதில் இது இஹ்சான் சாது, சரியா? இஹ்சான் அப்படின்னு சொன்னால் ரெண்டு அர்த்தத்தை வரும்னு நம்ம சொன்னேன். திருமணம் முடிச்ச பெண்களுக்கும் சொல்லப்படுது. திருமணம் முடிச்ச பெண்களுக்கு ஏன் சொல்லப்படுதுன்னா திருமணம் என்பதே கற்பு அப்படின்றதுக்கு ஆதாரம். கற்பொழுக்கம் உள்ளவரிடத்துக்கு திருமணம் முடிக்கிறது ஒரு ஆதாரம். ரெண்டாவது வந்து இஹ்சான் என்று சொல்லப்படுறதுக்கான காரணம் கற்பொழுக்கம் உள்ள பெண்கள். கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படின்னு சொன்னால் அந்த பெண் வந்து குடும்பத்துக்கு நம்பிக்கையாகவும் கணவனுக்கு நம்பிக்கையாகவும் ஒழுக்க விஷயத்துல இருக்கிறவர். அதுல இஸ்லாமிய வரைவிலக்கணம் என்றது ஒன்றிருக்குது. அவங்க வந்து வெளியே போற டைம்ல அஜ்னபிகளுக்கு முன்னால இந்த ஆடையோடு இருக்கணும். அவர்கள் வந்து ஆண் பெண் தனிமையில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரு அந்நிய ஆணோட பேசுறதாக இருந்தால் தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் ஒழுக்கமான ஆடைகளோடு பேசணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இஹ்சான் என்றது உலகத்துல ஒரு பொதுவான வார்த்தை. ஒழுக்கம் கற்பு என்றது, ஒழுக்கம் கற்பு என்றது உலகத்துல பொதுவான ஒரு வார்த்தை. எனவே ஒரு பெண்ணிடத்தில் இஸ்லாம் திருமணம் முடிக்கிற நேரத்துல மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு இடத்துல, இங்கே நல்லா அவதானிச்சுக்கணும், மார்க்கப்பற்று வரவேற்கத்தக்க இடத்துல, மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல இஸ்லாம் வச்சு, அதுக்காக வேண்டி எதையும் நீங்க விட்டு முடிக்கிறீங்கன்னா பெஸ்ட் இடத்துல இஸ்லாம் வச்சு வெற்றி அடைந்து கொண்டு வச்சு. அதே மாதிரி ஒழுக்கம் கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படி என்றதையும் இஸ்லாம் மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல வச்சுக்குது. வாஜிப் என்ற இடத்துல வச்சிருக்குதா அல்லது சிலருக்கு வாஜிப் சிலருக்கு வாஜிப் இல்லை என்று வச்சிருக்குதா என்றது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அம்சமே. அது வரும். எஹ்சான் கற்பொழுக்கம் அப்படி என்ற பகுதி இஸ்லாம் மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல வச்சிருக்கிறது. ஒரு பெண் மார்க்கப்பட்டுள்ளவள் என்பதற்கான முதல் தகுதியும் அடையாளமும் கற்பொழுக்கம் தான். முதல் அதாவது அடையாளம் வந்து கற்பொழுக்கம் தான். ஒரு பெண் கற்பொழுக்கம் உள்ளவளாக இருந்தால் அவள் உலகத்தில எந்த முஸ்லிமான பெண் முஸ்லிம் அல்லாத பெண் என்று யாராக இருந்தாலும் சரி, கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படி என்கின்ற ஒரு நிலைக்கு வருமாக இருந்தால் இஸ்லாம் அதை என்ன செய்யும், மிக உயர்ந்த இடத்துல வைக்கும். இப்ப நான் சொன்ன இஸ்லாமிய வரைவிலக்கணங்கள் என்ற பகுதிக்கு வருவோம். கற்பொழுக்கம் என்ன நான் சொன்னேன், குடும்பத்துக்கு நம்பிக்கையாக, ஒழுக்க விஷயத்துல குடும்பத்துக்கு நம்பிக்கையாக, ஊருக்கு நம்பிக்கையாக, கணவனுக்கு நம்பிக்கையாக அந்த இருக்கக்கூடிய அந்த ஒழுக்க விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த குடும்பத்துக்கு ஆர் கேட்ட அவமானத்தை வந்து சேர்க்காமல் இந்த ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு தான் எஹ்சான் என்ற அந்த தன்மை சொல்லப்படுது. இந்த அடிப்படையில தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்றா, யூத கிறிஸ்தவ பெண்களை நீங்க என்ன செய்யலாம், முடிக்கலாம் என்று சொல்ற டைம்ல வல் முஹ்சனாத் மினல்லதீன ஊத்துல் கிதாப, அதாவது யூத கிறிஸ்தவ பெண்கள்ல ஒழுக்கம் உள்ள கற்பொழுக்கம் உள்ள பெண்கள் என்று சொன்னதுக்கு அதான் காரணம். அவங்க வந்து இஸ்லாமிய ஆடை அப்ப உடுத்திருந்தாங்கன்ற அர்த்தமோ, ஆண் பெண் தனித்து பேச மாட்டார்கள் அர்த்தமோ, ஒரு அஜ்னபியோட என்ன அவர்கள் வந்து இந்த ஆடைகள்லாம் பேணித்தான் பேசுவாங்கன்ற அர்த்தத்துல சொல்லல. அவங்க ஜினா செய்ய மாட்டார்கள், விபச்சாரம் என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டார்கள். அவர்கள் குடும்பத்துக்கு நம்பிக்கையானவர்களாக இருப்பார்கள். கணவன் வீட்டை விட்டு வெளியே போனால் அந்த கைபை என்ன செய்வாங்க, ஹாஃபிலாத்துன்னு குர்ஆன் சொல்லும். அவர்கள் வந்து என்ன தங்களோட கற்பொழுக்கத்தை கணவனுக்காக பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த தன்மை உள்ளவர்கள், இந்த தன்மை உள்ளவர்கள் அப்படின்றத தான் இஸ்லாம் அங்க சொல்லுது. சோ இஹ்சான் என்றதை இஸ்லாம் எவ்வளவு ஒரு பரந்த இடத்துக்கு கொண்டு போய்ன்னு பாருங்க. கற்பொழுக்கம் தான் ஒரு பெண்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சிலர்கிட்ட கேட்கப்படும், சரியா, இந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறதா இந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறதானா அவங்க இந்த கற்பொழுக்கத்தை மறந்துடுறது, தீனை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது. சரியா, தீனை மட்டும் ஞாபகம் வச்சு. இப்போ எங்களுக்கு முன்னால ஒரு தீன் உள்ள ஒரு பெண் கிடைக்கிறா, ஆனா விபச்சாரம் செய்யறா. முஸ்லிமான ஒரு பெண் விபச்சாரம் செய்யறா, ஊருக்கு தெரியும். ஆனா ஒரு யூத கிறிஸ்தவ பெண் கிடைக்கிறா, கற்பொழுக்கம் உள்ளவர். யூத கிறிஸ்தவ பெண்ணும் ஒரு முஸ்லிமான பெண்ணும் இருக்கிறா. இங்க வந்து ஒருவன் எதை முற்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு தீனை முற்படுத்தணும் என்ற சிந்தனை வந்துச்சுன்னா இந்த பெண்ணை நம்ம என்ன செய்வோம், இது ரெண்டோட தான் நீ முடிக்கணும் ஏன்னா இந்த தீனை நம்ம முற்படுத்த திருமணம் முடிப்போம். ஆனால் இஸ்லாத்துடைய சரியான ஃபிக்ஹுகள் எல்லாத்தையும் புரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா ஒழுக்கமுள்ள பெண்ணை தான் என்ன செய்வோம், திருமணம் முடிப்போம். அவ யூத கிறிஸ்தவ பெண்ணாக இருந்தாலும் சரி. எங்க இவங்களை தெரிவு செய்வோம்டா, யூத கிறிஸ்தவ பெண் அல்லாத ஒரு பெண்ணை, ஒரு மஜூசியான ஒரு பெண்ணை, ஒரு யூத கிறிஸ்து அல்லாத ஒரு முஸ்லிக்கான பெண்ணை, ஒழுக்கமுள்ள பெண்ணை வச்சு ஒரு முஸ்லிம் பெண், அதாவது அல்லாஹ் பாதுகாக்கணும், அப்படிப்பட்ட ஒரு விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு பெண்ணை வச்சா, இந்த ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் நீ முடிக்கணும்னு வச்சா, அப்ப எங்களுக்கு இது ஹராம், இந்த பெண்ணை திருமணம் முடிக்கிற ஹராம். இஸ்லாம் அங்க ஒழுக்கம் என்ற சப்ஜெக்டை சொல்லலை. ஏன்னா கற்பு என்ற சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல இஸ்லாம் சொல்லலை. அவங்க சிறுக்கா இறைவனுடைய விஷயத்துல மிச்சம் வேற வகையில தவறு விட்டாங்கிறதுக்காக இஸ்லாம் அதில் அங்க சொல்லலை. கற்பொழுக்கம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அவங்கள முடிக்கிறது இஸ்லாம் என்ன செய்யல, அனுமதி தரல. இந்த நேரத்துல இங்க என்ன செய்யும், தீன் வரும். தீனை நம்ம முற்படுத்துவோம். காரணம் அங்க ஹராம் என்றதுனாலதான் முற்படுத்துறேன். இல்லாத மற்ற இடங்கள் எல்லாம் கற்பொழுக்கம் உள்ள ஒன்றைத்தான் நம்ம முற்படுத்தணும். தேர்வுல ஃபர்ஸ்டா இருக்க வேண்டியது கற்பொழுக்கம் தான். மார்க்கப்பட்டுல அதுதான் முதல்ல பார்க்கணும். ஒரு பெண் 5 நேரம் தொழுகிறா, நோன்பு வைக்கிறா, எல்லாம் செய்யறா, கணவன் எல்லா வேலையும் அவ என்ன செய்யறா. ஆனா வேறொரு தொடர்பு லிங்கும் இருக்குது. இப்ப இந்த கணவன் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ வேறொரு தொடர்பு இருந்தாலும் மற்றவர்களோட ஒழுக்கம் கெட்டிருந்தாலும் வீட்டு வேலையில நல்லா பார்க்கிறாள், இங்கிதமா பேசுறாள், நல்ல முறையில் என்ன செய்யறா, நடந்து கொள்றாள். சுப்ஹானல்லாஹ். இப்படியே சொல்றது விளங்கிட்டா? அப்படி சொல்ல இயலாது. அங்க மெயின் சப்ஜெக்ட் போச்சு.
கற்பு ஒழுக்கம். ஒரு புள்ளை வாப்பா கவனி கவனி கவனிக்கிறார். அந்த புள்ளை வாப்பாக்கு அந்த மாதிரி நன்றி உள்ள புள்ளையா நடந்து கொள்றான். ஆனா என்னோட வாப்பாவான்னு சந்தேகம் பண்றான். நமக்கு வாப்பா இவரா இன்னொருவரான்னு நமக்கு சந்தேகம். மற்றபடி வாப்பாவோட என்ன செய்யறான், அவ்வளவு மரியாதையோட நடக்கிறான். அந்த வாப்பா நம்மளை வாப்பா இல்லைன்னு சொன்னாலும் புள்ள எவ்வளவு நமக்கு மரியாதை செய்யறான்னு பாப்பாரா? இல்ல. மெயின் சப்ஜெக்ட் போச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு என்ன மரியாதை கொடுத்தாலும் அந்த கரு போச்சுன்னு அர்த்தம். திருமணத்துடைய கருவே கற்பு தான், ஒழுக்கம் தான். கணவனுடைய மேற்பார்வை. கணவன் வெறுத்தால் உலகமகா ஒழுக்கமுள்ள உயர்ந்த தலைவராய்ந்தால் நீ பேசக்கூடாது. உலகத்துல ஒழுக்கத்துக்கு ஒருத்தர் முன்மாதிரி, மார்க்கத்துக்கு ஒருத்தர் முன்மாதிரி. ஆனா மார்க்கப்பட்டுள்ள ஒரு கணவன் அவர் என்ன சொல்றாரு, நீ அவரோட என்ன செய்யாத, பேசாத, அவரோட மார்க்க உரைகளை கேட்காதன்னு நீ கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. என்ன சப்ஜெக்ட் காரணம் என்னன்னா ஒழுக்கம். அவர் ஒன்னுட்டு அதை பார்க்கறதன் மூலம் அவர் ரோசப்படுறார், அவருக்கு அது பிடிக்கல. மார்க்கத்தையே தடுக்கிறாருண்டா அப்போ யோசிக்கணும். மார்க்கத்தை தடுக்கல, செலக்டட் பர்சன் ஒருத்தரை வந்து அவர் சொல்றாருன்னு சரி வரல. சில வேளை அவர் உனக்கு ஒரு செய்தியை மறைக்க நினைக்கலாம் புறம், ஆனா உன்னை தடுக்கிறார். அவர் விரும்பல ஒரு ஆளை, அவரை நீ வீட்டுக்கு அனுமதிக்க கூடாது. அவர் ஒரு ஆளை விரும்புறார், நீ வெறுக்கிறாய், நீ அனுமதிக்கலாம். இப்படி இஸ்லாம் வச்சுக்க, எதுக்கு வச்சுக்கிறது? எஹ்சான், கற்பு. தொழுகைக்கு வாங்க பள்ளிக்கு, கடைசி சப்பில் இருக்கீங்கன்னா முதலாம் சப்பு ஆண்கள்ட்ட சிறந்தது, கடைசி சப்பு பெண்கள்ட்ட சிறந்தது. என்னத்தை பாக்குது? கற்பு. எஹராமுக்கு நம்ம வேற துணி உடுக்கணும், தைத்த துணி என்ன செய்யக்கூடாது, உடுக்கக்கூடாது. பெண்களுக்கு அதே ட்ரெஸ்ஸோட வாங்கன்னு சொல்லுது. என்ன பாக்குது? கற்பு. ஹஜ்ஜி கடமை, உம்ரா கடமை, மஹரம் இல்லையா போகாதீங்கன்னு சொல்லுது, கற்பு. வீட்டுல தொழுவுற சிறப்புன்னு சொல்றது, பின்னால் இருக்கிறது என்னது? கற்பு. எனவே கற்பு எஹ்சான் என்றதுதான் ஒரு பெண்ணுடைய விஷயம். ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஆள் 5 நேரம் ஒரு பெண் தொழுவுறா, கற்போடைக்கிறான். மற்றபடி வாயாடி சண்டை சச்சரவு முடிக்க முதி பொருத்தம் பார்த்தீங்கன்னா அது வேற முடிச்சிட்டாரு, சரியா, எல்லாம் இருக்கு. ஆனா கற்பொழுக்கமும் 5 நேர தொழுகை குடும்ப விஷயத்துல சரி, ஆனா இதில் தெரியும். மற்றபடி இவருக்கு வாழ்ந்துகள் எல்லாம் கேட்டாலும் அதுல சபுர் செய்யறதுக்கு நன்மை கூட, அதுல சபுர் செய்யறதுல இவருக்கு நன்மை கூட. காரணம் ஒழுக்கமும் அந்த தொழுகை, அந்த ரெண்டு என்ன செய்யுமெண்டா உனக்கு வெற்றியைத்தான் கொண்டு வந்து தரும். எவ்வளவு தர்த்தீபான உலக மரியாதையுடைய வாழ்க்கை இருந்தும் உனக்கு கற்புல நம்பிக்கை இல்லாத ஒரு பெண்ணை வச்சு எதுவுமே உனக்கு என்ன செய்யலாது, நிம்மதி காண முடியாது. இதனாலதான் இஸ்லாம் குடும்ப